அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஷா தொழுகைக்கு பின்னர் வித்திர் தொழுதால் தஹஜ்ஜத் தொழ முடியுமா என்று கேட்குறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குறிப்பாக இரவு தொழுகையினுடைய செட்டப்பை பொறுத்த வரைக்கும் கடைசி தொழுகை தான் வித்திராகும். இரவு தொழுகையினுடைய கடைசி தொழுகையே வித்திராகும். ஒருத்தர் அவசரப்பட்டு வித்திரை தொழுவதற்கு பின்னாடி முழிப்பு வந்தால் தஹஜ்ஜத் என்ற பெயரில் எதையும் தொழ முடியாது. தஹஜ்ஜத்து டைமாக இருந்தாலும் தஹஜ்ஜத்து தொழ முடியாது. ஏனென்று சொன்னால் இரவு தொழுகையின் இறுதி தொழுகை வித்திராகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கலாம். அவுசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு மூன்று முக்கியமான விஷயங்களை உபதேசம் செய்தார்கள். அதில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு அதாவது துஹா தொழுகை தொழுது கொள்வது சம்பந்தமாக, அதே போன்று மாதத்தில் மூன்று நோன்பு பிடிப்பது சம்பந்தமாக, அதே போன்று தூங்கி விழிக்க மாட்டோம் என்ற ஒரு பயம் வந்தால், அதாவது பாங்கு சொன்னதுக்கு பின்னாடி தான் முழிப்பு வரும் என்ற ஒரு பயம் வந்தால் நீங்கள் வித்திரை தொழுது கொள்ளுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் செல்லதான் சொல்கிறாங்க. அப்போது வித்திர் என்பது விடுபடக்கூடாத முக்கியமான சுண்ணாக்களில் அதுவும் பிரத்யோகமான சுண்ணாவாக நம்ம பார்க்குறோம். ஏனென்றால் இன்னல்லாஹ வித்ருன் யுஹிப்புல் வித்ர், அல்லாஹ் உரிமையானவன், வித்திர் தொழுகை அல்லாஹ் விரும்புகிறான் என்ற அடிப்படை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா வித்ரானி ஃபீ லைலத்தின், ஒரு இரவில் இரண்டு வித்திரு கிடையாதுன்னாங்க. அப்போ ஒரு வித்திரை நம்ம தொழுதுட்டோம் அப்படின்னு சொன்னால் தஹஜ்ஜ தொழுதுட்டு பின்னாடி வித்திரு தொழலாமானாலும் தொழ முடியாது. வித்திரு தொழுதுட்டமாக இருந்தால் அதுக்கு பின்னாடி சுபவுடைய வாங்கு சொல்லும் வரைக்கும் வேற எந்த தொழுகையும் கிடையாது. அப்போ இந்த செய்தியை நம்ம என்ன செய்யணும், அழகுற புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அறிந்த மட்டுக்கான செய்திகளில் இரவு தொழுகையின் கடைசி தொழுகை தான் வித்தராகும். வல்லாஹு அஅலம்.